Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற thug life படத்தோட விமர்சனம். thug life என்னங்க எல்லாரும் கழுவி ஊத்திட்டாங்க, நீங்க என்னத்த புதுசா சொல்ல போறீங்க அப்படின்னு நீங்க கேட்கறது பாக்குறது புரியுது. நம்ம கழுவி ஊத்த வரல, கமல் சிம்புவை கொஞ்சம் கூடவே thug life மணிரத்னம் இவங்க எல்லாம் கொஞ்சம் கை தூக்கி விடுறதுக்காக இந்த ரிவ்யூன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாங்க, thug life நான் கூட ஒரு வீடியோ எல்லாம் பார்த்தோம், ரொம்ப கொடூரமா இருக்குது. கொஞ்சம் அது என்னது, கொஞ்சம் இவர் நடித்த நாயகன் எடுத்துப்போம், கொஞ்சம் செக்கச வந்த வானத்தை எடுத்துப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஒரு மாதிரி ஐயோ ஏற மணி வேற நல்லா பாட்டு போட்டு அப்படின்னு ஒரு தம்பி பேசியிருக்காப்புல. உண்மை எனக்கெல்லாம் கூட அந்த மாதிரி ஒரு வீடியோ பேசணும், ரிவ்யூ பேசணும்னு ஆசை. ஆனா அடிக்கடி சந்திக்கிற முகம் பத்திரிகையாளராக நம்ம வந்து அப்படிலாம் கிண்டல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு ஜென்யூன் ரிவ்யூவா நம்ம தரணுங்கிறதுனால தான் நம்ம வந்து ரொம்பவும் தரம் தாழ்த்தி ஒரு கிண்டல் அடிக்கணும், கேலி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. ஆனா அதே நேரம் சினிமாக்காரங்களும் இதை வந்து உணர்ந்துட்டு படம் எடுக்கிறப்ப பார்த்து எடுக்கணும். நமக்கே தோணுச்சு, விவேகம் படத்தோட இயக்குனர் அப்பவே அந்த ஹாலிவுட் படத்தை பார்த்துருப்பார் போல் இருக்கு, மணிரத்னம் இப்பதான் பார்த்துருப்பார் போல் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அதுலயும் ஒரு 2 வருஷம் அஜித் திடீர்னு காணாம போயிடுவாரு. அந்த மாதிரி இந்த படத்துல வந்து கமல் வந்து நேபாள் போய் இறந்துட்டாருன்னு வந்து ஊர்ல தகவல் தெரிவிக்கப்பட இந்த வில்லன்கள்லாம் சேர்ந்து அதை கூட இருக்கிறவங்களே சேர்ந்து கொண்டுடுவாங்க. அதான் அண்ணன்லாம் தம்பியை கொல்ல நினைக்கிறது இருக்கு பாருங்க. ஐயோ என்னையா இன்டர்நேஷனல் லெவல்ல படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பங்காளி சண்டையெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிற லெவல்ல இருக்குது இந்த படம். உண்மையா இந்த தம்பி அந்த யூடியூப்ல சொன்ன மாதிரி, அந்த ஷார்ட்ஸ்ல சொன்ன மாதிரி கொஞ்சம் சக்கச வந்தவானம், கொஞ்சம் நாயகன், கொஞ்சம் விவேகம், இன்னும் கமலோட இந்தியன் 2 எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண மாதிரி தான் இருக்குது. ஏன் இப்படி என்ன அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒரு நல்ல வலுவான கதையை எடுத்துட்டு இவங்க வந்து போல பல பிரம்மாண்டமான சீன்ஸ் எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி சிம்பு வந்து ஒருத்தர் வந்து தன்னை வந்து ஒரு இக்கட்டான சூழல்ல இருந்து கவர்ந்து பண்ணி அவருக்கு நான் தான் கவசமா இருந்தோம் அவர் உயிர் பிழைக்க அப்படிங்கிறதுக்காக இவனை புள்ள மாதிரி வளர்க்குறாரு இவரை. அப்போ சிம்பு வந்து எப்படி இருக்கணும், எவ்வளவு விசுவாசமா இருக்கணும். சரி, அவர் சந்தேகப்படுறாரு ஒன்னா அப்படின்னா இந்த காலத்துல வந்து அப்பனே புள்ளைய சந்தேகப்படுறது, ஆம்படையானே பொண்டாட்டிய சந்தேகப்படுறது இப்படிங்கிற ஒரு காலம் போயிட்டு இருக்குது. என்னப்பா சந்தேகம் தானே பட்டாரு, அதுக்காக நீ அவரை கொல்ல துணிவியா கூட இருக்கிறவங்க எல்லாம் சேர்த்துக்கிட்டு அப்படின்னு கேட்க தோணுது. அதுவும் பாத்தீங்கன்னா தப்பா ஒரு தகவல் அவருக்கு சொல்லப்படுது. இவரை வந்து இவ்வளோ போற்றி பாதுகாத்து வளர்க்கிற கமலை நம்பாம அவருக்கு துரோகம் பண்ண நினைக்கிற நாசர் இவங்களெல்லாம் நம்பி இவர் வந்து அவரை நேபாளில் அதுவும் பொண்டாட்டியோட வேண்டுதலை நிறைவேற்ற போறாரு. கமல் அபிராமியோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு உன்னால முடியாதுமா, உனக்கு வந்து ஆஸ்மாலாம் இருக்குது, அங்கே உனக்கு சரியான ஆக்சிஜன் கிடைக்காது, நான் போய் உன் வேண்டுதல் நிறைவேற்றி போறேன்ட்டு ஒரு ஃப்ளைட்டில் ஹெலிகாப்டர்ல போறாரு. போய் இறங்கி அவர் வந்து இந்த சாமியை கூட படுபாவிங்க கும்பிட உள்ள கொன்று போட்டுடுறாங்க. கொன்று போட்டுடுறாங்க மீன்ஸ் மலையிலேருந்து தள்ளி விட்டுறாங்க, சுட்டு தள்ளி விடுறாங்க. எப்படி உயிர் பிழைச்சாருங்கிறதெல்லாம் பெரிய மிராக்கிள். ஒருவேளை குளிருங்கிறனால ஃப்ரிட்ஜில் வச்ச தக்காளி கெட்டு போகாது அப்படின்ற எண்ணத்துல எடுத்தாரான்னு என்னமோ தெரியல. அத்தனை குண்டடி போட்டு எப்படியா கமல் வந்தார் அப்படின்னு நமக்கும் தோணுச்சு. ஆனால் இதெல்லாம் நம்ம பேச வேணாம்னா நான் என்னுடைய மற்ற ரிவ்யூகளில் வந்து இதெல்லாம் பேசல. இதை விட கொடுமை, நேபாள் மாதிரி ஒரு கண்ட்ரிக்கு போகணும்னா தனி ஃப்ளைட்டு, தனி ஹெலிகாப்டர் இந்த மாதிரி வேணும். இல்லை அவங்களோட சர்வீஸ் ஃப்ளைட்டு ஹெலிகாப்டர்லாம் ஏதோ ஆடிக்கு ஒன்று அமாவாசைக்கு ஒன்றுன்னு இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ இவங்க ஏதோ ஹைதராபாத்துக்கும் பெங்களூருக்கும் போகிற மாதிரி கமலுக்கு முன்னாடி அங்கே போய் சிம்பு உட்காந்துருக்காரு. சிம்பு எங்கேயாவது காணும்னா கமல் இங்கேயே தேடுவார். எங்கே போனால் அப்படிதான் சந்தேகம் வரும். இவரு பொண்ணு கரு கலைஞ்சதுக்கு கூட போயிருப்பாரு ஹாஸ்பிட்டலுக்கு, அதுக்கு அப்ப கமல் சந்தேகப்படுவார் சிம்ப. இப்படிலாம் ஒரு சீன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப திராமையா இருக்குது. மணிரத்னம் என்ன இப்படி நம்ம பிரம்மாண்டத்தை காமிச்சோம்னா ரசிகர்கள் மயங்கிடுவாங்கன்னு நினைச்சாரா என்னவோ தெரியல. போன கமலை தீர்த்து கட்டிட்டேன்னு சொல்றாங்க. திரும்பி வந்து பார்த்தா 2 வருஷம் கழிச்சு கமல் வராரு. வந்தா இங்க பாத்தீங்கன்னா மண்டையில அடிபட்டு ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாங்க. கமல் வரலன்னொடனே இவங்க எல்லாரையும் ஈடு கிளப்பி விட்டுறாரு. நாசரும் அவர் கூட நம்ம சிம்பு, இன்னும் பலர், ஜூஜு ஜார்ஜ் எல்லாரும் சேர்ந்து பக்ஸு பகவதி பெருமாளுக்கெல்லாம் இதுல தனி ஹெலிகாப்டர் ஷாட்லாம் இருக்குது. பெரிய குடுப்பனை. சிம்பு கூட ஹெலிகாப்டர் ஃபிளைட்லாம் இருந்துச்சா எனக்கு தெரியல பகவதி பெருமாளுக்கு. ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து வெள்ளத்தனம் பண்ணி அந்த பொண்டாட்டியை ஊரை விட்டு கிளம்புறாங்க. அந்த அம்மா காயல்பட்டினத்துக்கே கிளம்புறாங்க. அப்போ அவங்களுக்கு மண்டையில அடிபட்டுச்சுன்னு ஒரு கதை சொல்றாங்க. மண்டையில அடிபட்டுனா முடிய வெட்டுவாங்க, மொட்டை அடிப்பாங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, ஓகே. அதுக்காக 2 வருஷம் கழிச்சு கமல் வர்ற வரைக்கும் அவங்களுக்கு முடி முளைக்காம இருக்கும் அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஏன் இது மணிரத்னத்துக்கும் மற்ற அந்த சிகை அலங்காரம் இந்த மேக்கப் இதிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கும் தோணல, உதவி இயக்குநர்களுக்கு ஏன் தோணல? குஷ்புவோட பொண்ணுலாம் அந்த படத்துல உதவி இயக்கம் பண்ணதாக படித்தேன், கேள்விப்பட்டேன். என்ன ஏன் இவங்களுக்கெல்லாம் தோணல அப்படின்னு தெரியல. ஒரு லேடிக்கு வந்து ஒரு முடி முளைக்கிறதுக்கு என்ன ஒரு வருஷம் ஆகுமா, 1.5 வருஷம் ஆகுமா? அதிகம். அதெல்லாம் கூட 6 மாசத்துல முளைச்சிடும் இல்லைங்களா? மொட்டை அடிச்சு ஒருவேளை அவங்கள மனநிலை கொஞ்சம் அவங்க பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கனால மொட்டை அடிச்சு வச்சுட்டு இருக்கணும், ஒரு சீன்லயாவது காமிச்சிருக்கணும். இந்த மாதிரி படத்துல எக்கச்சக்க லாஜிக் மிஸ்டேக். மணிரத்னம் படத்துல இவ்வளோ லாஜிக் மிஸ்டேக் கூட நம்ம பார்த்த படம் இதுதான். thug life கொஞ்சம் தகாத லைஃப் அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க. இது ஒரு பக்கம் அபிராமி பொண்டாட்டியா, இன்னொரு பக்கம் திரிஷா. எவனாவது புள்ள மாதிரி வளர்த்தவன், அதுவும் அப்பா மாதிரி ஒருத்தரை பாக்குறவன் வந்து அவர் வச்சுக்கிட்டு இருக்கிற பொம்பளைய விரும்புவாங்களா? சிம்பு இதுல விரும்புறாரு. கமலை இவர் கொன்னதே இவங்க அப்பாவை கொன்னதுக்காக இல்லை போல் இருக்குது. இந்த திரிஷாவை அடையணும்னு கொண்ட மாதிரி காட்சிப்படுத்தலாம் என்ன மாதிரி கொஞ்சம் சபல புத்தி உள்ள ரசிகர்களுக்கே கொஞ்சம் நெஞ்சு வலிச்சதுன்னா பார்த்துங்களேன், அப்படி இருந்துச்சு படம். இப்படி படத்தை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இது எல்லாத்தையும் மறக்கடிக்கிற மாதிரி பிரம்மாண்டம் உண்மையா அசத்தலா இருந்தது. சிம்புவோட கெட்டப் நல்லா இருக்குது, கமலோட 7-8 விதமான கெட்டப்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. சில சீன்ஸ்ல தாடி மீசையுமே என்னோட கொடூரமா இருக்கிறாரு. இப்படிலாம் வந்தாரு, எல்லாம் பண்ணாரு. 1000 வசதி இருந்தும் 1000 இருந்தும் ஏன் இப்படி ஒரு படம் ஒரு லாஜிக்கே இல்லாம ஒரு ஸ்டோரியே இல்லாம அப்படிங்கிறதுக்கு மணிரத்னமும் கமலும் தான் வந்து விளக்கம் சொல்லணும். இது இல்லாம இதுல வந்து நடிச்சிருக்கிற கமல் சார், சிம்பு, இன்னும் ஜூஜு ஜார்ஜ். நான் சொன்ன மாதிரியே ஜூஜு ஜார்ஜ்லாம் மலையாளத்துல சும்மா லுங்கியை கட்டிட்டே ஒரு படம் பண்ணாருங்க. வேட்டி கட்டிட்டே ஒரு ரவுடித்தனம் பண்ணுவாரு. இந்த கேங்ஸ்டார்லாம் அந்த அந்த படத்துக்கு முன்னாடி நிக்கவே முடியாது. அசால்ட்டா நடிச்சிருப்பாரு. அவரை கொண்டு வந்து போட்டு கமல் கூட நடிக்கிற அவரை ரயில்ல தள்ளி விட்டு சாவடிக்கிறாரு கமல் ஈஸியா. அந்த மாதிரி எல்லாம் இருக்குது இந்த படத்துல சீன்ஸ். திரிஷா, ஐஸ்வர்யா லட்சுமி, அசோக் செல்வன். அசோக் செல்வன் ஏன் இப்படி ஒரு போலீஸ் கெட்டப்பு, எவ்வளவு நல்லா வளர்ந்து வர்ற ஹீரோ. கமல் படம் மணிரத்னம் படம்னு ஒத்துக்கிட்டீங்க பாத்தீங்களா, வச்சாங்களா? ஆமா, அபிராமி, நாசர் எல்லாருமே. நாசர் தாங்க இதுல ஹீரோ கமலை தாண்டி, எனக்கு தெரிஞ்சு கமல் சிம்புவை தாண்டி. ஆமா, த்ரூ அவுட் வராரு, வேற லெவல்ல பண்ணிருக்கிறாரு. ஆனா அது கூட கமலா ஒரு கொள்ள நினைக்கிறது கூட தன்னை விட தம்பி தன்னை வசதியா காட்டிட்டு இருக்காப்புல, அவரை வசதியா காட்டிக்கிறாருங்கிற ஒரு வருத்தம் இருக்கு நாசருக்கு. கமல் திருப்பி வந்து ஏன் அவரை கொல்றாரு, படுபாதக செயலை யாராவது செய்வாங்களான்னு நமக்கு தோணுச்சு. அந்த மாதிரி படத்துல வந்து நிறைய கேள்விகள். அதுதான் thug life போல் இருக்குது. ஆமா, Rajkamal films international, Madras talkies எல்லாம் சேர்ந்து தயாரிச்சு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து வெளியிட்டு இருக்குது. மணிரத்னம் பேருக்கு டைரக்டர் அப்படின்னு இருக்கிறாரா என்னன்றது ஒரு கேள்வியா இருக்குது. ஏஆர் ரஹ்மானோட மியூசிக்ல ஆனா பாடல்கள்லாம் உண்மையா ஜிங்குஜா ஜிங்குஜான்னு ஒரு பாட்டு. அப்புறம் கமல் வந்து கமலை பத்தி அவர் வயல்வெளி நாயகனா மாறின பிறகு விண்வெளி நாயகன்னு அவங்க பொண்ணு சுருதி பாடுற பாட்டு நம்ம தேட்டரை விட்டு வெளில வர்றப்ப அப்படியே காதுல ஒழிச்சுட்டே இருந்தது. அப்புறம் அந்த அஞ்சு வண்ண பூவேன்னு அந்த குழந்தைங்க, அதாவது சிம்புக்கும் அவர் தங்கச்சிக்கும் ஒரு சென்டிமெண்ட் வச்சிருப்பாங்க. அது கூட அந்த யூடியூப்ல அந்த இவர் வந்து போட்டு கலாய்ச்சிருந்தாப்புல அந்த ஷார்ட்ஸ்ல. வேற எதுவும் கிடைக்கல, சரி டிஆரோட பையன் தானே எஸ்டிஆர், கொஞ்சம் இதையும் அதையும் மிங்கிள் பண்ணுவோன்ட்டு உண்மையா அருமையா பண்ணியிருந்தாப்புல. அந்த தம்பி அந்த ஷார்ட்ஸ்ல பண்ண ரிஸ்கை கூட இந்த படத்துக்காக மணிரத்னம் எடுத்த மாதிரி தெரிலங்கிறது தான் நம்மளுடைய வேதனையா இருக்குது. இனி அடுத்தடுத்த படங்கள்லயாவது, அதுவும் வந்து 30 வருஷம் கழிச்சு கமலும் மணிரத்னமும் சேர்றாங்க, கூட எஸ்டிஆர், த்ரிஷா, ஜிஜு ஜோர்ஜ்லாம் இருக்காங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா நம்ம எண்ணத்துல வந்து thug life கொஞ்சம் தகாத லைஃபா, என்ன தக்க வச்சுக்க முடியாத ஒரு லைஃபா ரசிகர்களோட நெஞ்சில வந்து பாய்ச்சிருச்சு, வேலை பாய்ச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில் 10க்கு டெக்னிக்கலுக்காக பிரம்மாண்டத்துக்காக 6.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.